பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் இந்த காலை வேளையிலையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருக்கிறதும் கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. கர்த்தர் நல்லவர். பாருங்க, இந்த நாள்லையும் நாம் சத்தியத்துக்குள்ள போவோம். சங்கீதம் நூத்தி ஐந்து முப்பத்தி ஏழாவது வசனம். சங்கீதம் நூத்தி ஐந்து முப்பத்தி ஏழு. அப்பொழுது அவர்களை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார். அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அவங்க புறப்படும் போது வெள்ளியோடும் பொன்னோடும் மிகுந்த பொருட்களோடு புறப்பட பண்ணினார். ஆஹ் அவங்க கிளம்புறதுக்கு முந்தின ஆஹ் நேரத்துல பஸ்கா ஆட்டுக்குட்டியானது அடிக்கப்பட்டது பாருங்க. அந்த இரவுல இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலையோடு எகிப்தை விட்டு வெளியே போனாங்க. ஏன் அப்படின்னா தலைச்சன் பிள்ளைகள் எல்லாம் செத்து போச்சு. சங்கார தூதன் எகிப்தியருடைய அவ்வளவு வீடுகள்லையும் ஒவ்வொரு வீட்லையும் சாவில்லாத வீடே இருந்ததில்லை அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். அந்த நாள்ல கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசேயின் மூலமாக என்ன கட்டளை கொடுத்தாருன்னா, இன்றைக்கு பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ளுங்கள், அந்த ஆட்டை அடிச்சு அந்த ரத்தத்தை எடுத்து உங்க வீட்டு நிலைக்கால்கள்ல பூசுங்க, அந்த ரத்தத்தை பார்க்கும்போது சங்கார தூதன் உங்க வீடுகளை கடந்து போவான் அப்படின்னு சொல்லி கர்த்தர் கட்டளை கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் நீங்க அந்த மாம்சத்தை புசித்து நீங்க சாப்பிட்டுட்டு அன்னைக்கு எகிப்தை விட்டு வெளியே வாங்க. நீங்க போய் இஸ்ரவே எகிப்தியர்கிட்ட அவங்களுடைய நகை, பணம், பொருள் எல்லாத்தையும் போய் கேளுங்க, அவங்க எல்லாம் உங்களுக்கு கொடுத்து உங்களை மிகுந்த பொருட்களோடு அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அந்த கட்டளைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் கீழ்ப்படிந்தாங்க பாருங்க. அதே மாதிரி அவங்க போய் எகிப்தியர்கிட்ட கேட்கும்போது அவங்களுடைய நகைகள், விலை உயர்ந்த வஸ்திரங்கள் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புனாங்க பாருங்க. நீங்க சீக்கிரம் போனா போதும், ஏன்னா இங்க எங்க வீடுகள் எல்லாம் சாவு, தலையீற்று பூரா செத்துக்கிட்டு இருக்குது. அப்படி ஒரு அழிக்கும் வாதை எகிப்தியர் மத்தியில இருந்தது. அதனால இஸ்ரவேல் ஜனங்களை துரத்தி விட்டாங்க பாருங்க. அந்த நேரத்துல கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டது பாருங்க. அப்பொழுது அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டியானது அடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அப்பொழுது அவர்களை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார். இஸ்ரவேல் ஜனங்களை அவர் வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார். அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. ஒருத்தர் கூட பலவீனப்படலையா. எப்படி ஒரு வல்லமைன்னு பாருங்க. கர்த்தருடைய வார்த்தையில் இருக்கிற வல்லமை. என்ன சங்கார தூதன் இஸ்ரவேல் ஜனங்களுடைய யார் வீடுகளையும் தொட முடியல. இன்றைக்கு நீங்க கர்த்தருடைய வார்த்தையை நம்பி அவருடைய பிள்ளைகளாய் நாம் நம்ம இருக்கிறோம். அவருடைய வார்த்தையை நம்பி நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த சங்கார தூதன், இந்த அழிக்கும் வாதை உங்களுடைய வீடுகளை அணுகவே முடியாது. கர்த்தருடைய ரத்தத்துல, இயேசுவின் ரத்தத்துல அவ்வளோ பாதுகாப்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். இந்த நாள்லயோ அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி இருக்கிறார் பாருங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வர்ற வசனங்களை வாசிக்கிறோம் பாருங்க. அதே சங்கீதம் நூத்தி ஐந்துல நாற்பத்தி ஓராவது வசனம், கண்மலையை திறந்தார், தண்ணீர்கள் புறப்பட்டு வறண்ட வெளிகளில் ஆறாய் ஓடிற்று. கண்மலை எங்கேயா திறக்க முடியுமா? இப்ப பாருங்க, எல்லா இடங்கள்லயும் நம்ம மலைகளை பார்க்கிறோம். பொதுவா மலைகள், மரம், செடி, கொடிகள் எல்லாம் அப்படியே பச்சை பசேல்னு இருக்கும். காலங்காத்தால நீங்க எழுந்து போய் அந்த மலைகளை பார்த்தீங்கன்னா, எங்க வீட்டுக்கு முன்னாடி எல்லாம் மலை இருக்கு பாருங்க. அதை பார்க்கும்போது அப்படி ஒரு பச்சை பசேல்னு எங்க பார்த்தாலும் ஒரு பசுமையா இருக்கும். பார்ப்பதற்கு அவ்வளவு ஒரு அழகா இருக்கும். அங்கங்க தண்ணி மலையிலிருந்து அருவிகள் மாதிரி ஓடி வந்து கொண்டிருக்கும். அது அவ்வளோ அழகா. அது வந்து மலை. ஆனா கண்மலை வந்து அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட். பயங்கரமான பாறைகள். மதுரை, திண்டுக்கல் அந்த சைடுலாம் பார்த்தீங்கன்னா அப்படி பாறைகளா இருக்கும். எங்கேயுமே நீங்க அந்த மலை கண்மலையில நீங்க தண்ணியை பார்க்கவே முடியாது. அது ஒரு கற்பாறை. அந்த கற்பாறையில எங்கேயாவது தண்ணி வருமா? தேன் வருமா? எண்ணெய் வருமா? ஒண்ணுமே வராது. அப்படி ஒரு வறட்சியான மலைகள் பாருங்க. ஆனா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, அந்த இடத்திலிருந்து நான் தேனை புறப்பட பண்ணுவேன், தண்ணியை புறப்பட பண்ணுவேன். தண்ணீர்கள் புறப்பட்டு வறண்ட வெளிகளில் ஆறாய் ஓடிற்றான். ஓடி என்ன பண்ணுது? எல்லா வறட்சியையும் செழிப்பாக்குது, எல்லாம் காஞ்சு போனதையும் பசுமையாக்குது. ஏன் அப்படின்னா கர்த்தர் இந்த நாள் அவருடைய வார்த்தையை அனுப்பி இருக்கிறார். இது எதுக்கு அடையாளம்னா, இவ்வளோ நாள் இத்தனை வருஷம் எந்தெந்த காரியங்கள் உங்களால செய்யக்கூடாம இருந்ததோ, இன்றைக்கு இந்த வசனங்களை நீங்க விசுவாசிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில அசாதாரணமான காரியங்கள், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் நடக்கும். கன்சீவ் ஆகாம இருந்த பிள்ளைகள் கன்சீவ் ஆவாங்க. வீடு வாசல் இல்லாதவர்கள் வீட்டை பெற்றுக்கொள்வார்கள் இயேசுவின் நாமத்தினால. வாகனம் இல்லாதவர்கள் வாகனங்களை பெற்றுக்கொள்வார்கள். எப்போ அப்படின்னா நம்ம இந்த வசனங்களை விசுவாசித்து நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது நம்மளுடைய வழி வாய்க்கும். நடக்காம இருக்கிற காரியங்கள் நடக்கும் பாருங்க. இதுக்கு சம்பந்தமா உபாகமம் முப்பத்தி ரெண்டு பதிமூணாவது வசனம் பாருங்க. உபாகமம் முப்பத்தி ரெண்டு பதிமூணு, பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் அவனை ஏறி வர பண்ணினார். யாக்கோபு குறித்து சொல்லப்படுது. வயலில் விளையும் பலனை அவனுக்கு புசிக்க கொடுத்தார். கண்மலையில் உள்ள தேனையும், கண்மலையில் எங்கேயாவது தேன் வருமா? ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக கண்மலை குறித்து இப்பதான் சொன்ன, அது எப்படி ஒரு வறண்ட பாறைகள், அப்படி ஒரு வறட்சியான இடம், அதுதான் கண்மலை அப்படின்னு. ஆனா அந்த கண்மலையிலிருந்து ஆண்டவர் மோசேக்கு போய் கண்மலைய கண்மலை பார்த்து பேசு, தண்ணி புறப்பட்டு வரும் அப்படின்னாரு. ஆனா மோசே போய் ஓங்கி அடிச்சிட்டாரு. ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை சும்மா போகல. அந்த கண்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வந்தது. ஜனங்கள்ல தங்களுடைய தாகம் தீர்ற அளவுக்கு குடிச்சாங்க பாருங்க. பிரியமானவர்களே பாருங்க, கண்மலையில் உள்ள தேனையும் கற்பாறையிலிருந்து வடியும் எண்ணெயும் அவன் உண்ணும்படி செய்தார். கண்மலையிலிருந்து என்ன வருமா? தேன் வருமா. அடுத்தது கற்பாறையிலிருந்து எண்ணெய் வருமா? அப்படி ஒரு வறண்ட பாறைகள்ல இருந்து எண்ணெய் எங்கேயாவது வருமா? அப்படி ஒரு சாத்தியக்கூறே இல்லை. அப்படி நடக்கவே நடக்காது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் இன்றைக்கு பேசுகிறார். இன்றைக்கு அவருடைய வசனத்தை அனுப்பி இருக்கிறார். நிச்சயமா இது நடக்கும், நீங்க விசுவாசிங்க. நடக்காம இருக்கிற காரியங்கள் நடக்கும். எப்படி? கண்மலையில் உள்ள தேன், கண்மலையிலிருந்து உங்களுக்கு தேன் உண்டாகும், கற்பாறையிலிருந்து உங்களுக்கு என்ன உண்டாகும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. கர்த்தர் எவ்வளவு நல்லவன் பாருங்க பிரியமானவர்களே. ஏ ஏன் அப்படின்னா சங்கீதம் நூத்தி ஐந்து நாற்பத்தி ரெண்டாவது வசனம் பாருங்க. அவர் தம்முடைய பரிசுத்த வாக்கு தத்தத்தையும் தம்முடைய தாசனாகிய ஆபிரகாமையும் நினைத்து, ஆபிரகாம நினைக்கிறாரா, வாக்கு தத்தங்களை நினைக்கிறாரா? தம்முடைய நாற்பத்தி மூணாவது வசனம், தம்முடைய ஜனத்தை களிப்போடும் தாம் தெரிந்து கொண்ட தாம் தெரிந்து கொண்டவர்களை கெம்பீர சத்தத்தோடும் புறப்பட பண்ணினார். இஸ்ரவேல் ஜனங்களை இப்படி கெம்பீர சத்தத்தோடு புறப்பட பண்ணினார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எகிப்துல அந்த அடிமைத்தனத்துல சாப்பாடு தண்ணி இல்லாம வைக்கோலை கொடுத்து அவ்வளோ அடி ஒத அடிமைத்தனம். அங்கிருந்து வருவாங்க, புறப்பட்டு வருவாங்க, கானான் தேசத்தை நோக்கி வருவாங்க, எகிப்தை விட்டு வெளியே வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையே இல்லை. ஹோப்லெஸ் சிச்சுவேஷன், அப்படி ஒரு கொடுமை அடிமைத்தனம். ஆனா கர்த்தர் பாருங்க, ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து இஸ்ரவேல் ஜனங்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார். பிரியமானவர்களே, அந்த தேவன் இன்றைக்கு உங்கள் மத்தியில என் மத்தியில அவருடைய வாக்குத்தத்தங்களை நினைவு கூர்ந்து இந்த நாள்ல இப்படிப்பட்ட வார்த்தைகளை நமக்கு அனுப்பி இருக்கிறார். இந்த வார்த்தைகளை நீங்க ஏற்றுக்கொண்டு நீங்க விசுவாசிக்கும் பொழுது உங்க குடும்பங்கள்லையும் கற்பாறையிலிருந்து என்ன வரும், கண்மலையிலிருந்து தேன் புறப்பட்டு வரும். நடக்காம இருக்கிற காரியங்கள் இந்த வருஷத்துல நடக்கும். இந்த வார்த்தைகளை எல்லாம் உறுதியாய் பிடித்து இரவும் பகலும் இந்த வார்த்தைகளை நீங்க தியானம் பண்ணுங்க. நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.